பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு இல்லத்திற்கு நேரில் சென்று அங்கு அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வருகை புரிந்துள்ள புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது பூந்தமல்லி பகுதியில் இருக்கிறார். அவருக்கு கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கக்கூடிய காட்சிகளை தற்போது நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். தமிழர்களின் வாழ்வில் நீக்கமற கலந்திருப்பவரும் நம் இயக்கத்தின் உயிர் மூச்சாகவும் தமிழ் சமூகத்தின் உயர்வுக்கென வாழ்ந்த மாபெரும் தலைவராகவும் விளங்கிய பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு இல்லத்திற்கு கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம் அவர்கள் பயணம் மேற்கொண்டுள்ளார். தற்போது பூந்தமல்லி பகுதிக்கு வருகை புரிந்துள்ள புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் கழக கொடிகளை ஏந்தியவாறு உற்சாக வரவேற்பு கொடுக்கக்கூடிய காட்சிகளை தற்போது நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். தமிழக மக்களின் அன்பும் ஆதரவும் எந்நாளும் தொடர பேரறிஞர் அண்ணா அவர்களின் கொள்கைகளை மனதிலேற்று புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா ஆகியோர் காட்டிய அதே வழியில் மக்கள் தொண்டில் முழு மனதோடு பாடுபட பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளினை அனைவரும் சிறப்புடன் கொண்டாட வேண்டும் என ஏற்கனவே புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த வகையில் காஞ்சிபுரம் பகுதிக்கு பயணம் மேற்கொண்டுள்ள புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது பூந்தமல்லி பகுதிக்கு வருகை புரிந்துள்ளார். பூந்தமல்லி பகுதிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கழக கொடிகளை ஏந்தியவாறு உற்சாக வரவேற்பு கொடுக்கக்கூடிய காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். கழக நிர்வாகிகள் பூங்கொத்துகள் கொடுத்து அவருக்கு வரவேற்பு கொடுத்து வருகின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் காஞ்சிபுரத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு இல்லத்திற்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வருகை புரியவுள்ளார். தற்போது பூந்தமல்லி பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள்.
நீங்க வந்து பெண்களுக்கு கொஞ்சம் நல்லா பாருங்க, செய்யுங்க.
தமிழர்களின் வாழ்வில் நீக்கமற கலந்திருப்பவரும் நம் இயக்கத்தின் உயிர் மூச்சாகவும் தமிழ் சமூகத்தின் உயர்வுக்கென வாழ்ந்த மாபெரும் தலைவராகவும் விளங்கிய பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு இன்று காலை கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் காஞ்சிபுரத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு இல்லத்திற்கு நேரில் சென்று அங்கு அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தவுள்ளார். அந்த வகையில் பயணம் மேற்கொண்டுள்ள புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது பூந்தமல்லி பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார்.
தமிழக மக்களின் அன்பும் ஆதரவும் எந்நாளும் தொடர பேரறிஞர் அண்ணா அவர்களின் கொள்கைகளை மனதில் ஏற்று புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் காட்டிய அதே வழியில் மக்கள் தொண்டில் முழு மனதோடு பாடுபட பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளினை அனைவரும் சிறப்புடன் கொண்டாட வேண்டும் என ஏற்கனவே கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த வகையில் அவர் தற்போது காஞ்சிபுரம் பகுதிக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது பூந்தமல்லி பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார்.
எங்கள் பையனுக்கு ஒரு கிட்னி இல்லைம்மா.
எங்களுக்கெல்லாம் பட்டா கொடுக்க வைக்கமா மேடம்? பட்டா பட்டா கொடுங்க மேடம் எங்களுக்கு.
எங்கள் பையனுக்கு ஒரு கிட்னி இல்லைம்மா. எங்கள் பையனுக்கு ஒரு கிட்னி கிடையாது.
பாரு, வாங்க வாங்க வாங்க.
காமராஜ் தெருவுக்கு அம்மா நகருக்கெல்லாம்
ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தோம்.
அம்மா, இது நம்ம அம்மா பேர்ல 93ல நம்ம பண்ணி கொடுத்தோம்மா.
அம்மா நகர்மா காமராஜ் தெருவுமா நாங்க. அம்மா நகர்
எல்லாருக்கும் அம்மா பேர் அம்மா நகர் பூந்தமல்லி இதாம்மா.
அம்மா நகர்னா அம்மா பேர் தான் வச்சுக்கிறோம்.
அம்மா பேர்ல
பட்டா வரணுமா?
அது மீண்டும் அம்மா, மீண்டும் நம்ம ஆட்சி வரணும், நீங்க முதலமைச்சர் ஆகணும்.
உங்க தலையை வைக்கிற மேடம்.
இந்த அம்மா நகர் பட்டா கொடுக்கணும் எல்லாருக்கும்.
ஆமா ஆமா, எனக்கு அதான் ஆசை.
அம்மா பேர் மாவட்ட செயலாளர் சந்திரன்மா.
வணக்கம் மேடம், வணக்கம் மேடம். எங்களுக்கெல்லாம் பட்டா கொடுக்க வைக்கமா மேடம்?
ஆமா ஆமா ஆமா.
பட்டா பட்டா கொடுங்க மேடம் எங்களுக்கு.
எங்கள் பையனுக்கு ஒரு கிட்னி இல்லைம்மா. எங்கள் பையனுக்கு ஒரு கிட்னி கிடையாது.
பாரு, வாங்க வாங்க வாங்க.
காமராஜ் தெருவுக்கு அம்மா நகருக்கெல்லாம்
ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தோம்.
அம்மா, இது நம்ம அம்மா பேர்ல 93ல நம்ம பண்ணி கொடுத்தோம்மா.
காமராஜ் தெருவுமா நாங்க. அம்மா நகர்
எல்லாருக்கும் அம்மா பேர் அம்மா நகர் பூந்தமல்லி இதாம்மா.
அம்மா நகர்னா அம்மா பேர் தான் வச்சுக்கிறோம்.
அம்மா பேர்ல
பட்டா வரணுமா?
அது மீண்டும் அம்மா, மீண்டும் நம்ம ஆட்சி வரணும், நீங்க முதலமைச்சர் ஆகணும்.
உங்க தலையை வைக்கிற மேடம்.
இந்த அம்மா நகர் பட்டா கொடுக்கணும் எல்லாருக்கும்.
ஆமா ஆமா, எனக்கு அதான் ஆசை.
அம்மா பேர் மாவட்ட செயலாளர் சந்திரன்மா.
வணக்கம் மேடம், வணக்கம் மேடம்.
ஆமா ஆமா ஆமா.
மேடம்.
பூந்தமல்லி பகுதிக்கு வருகை புரிந்திருக்கும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம் அப்பகுதி மக்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றனர். கழக ஆட்சி அமைய வேண்டும் என்றும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற கோரிக்கையையும் அவர்கள் முன்வைத்துள்ளனர். அது மட்டுமின்றி அப்பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சினைகள் குறித்தும் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள் அப்பகுதி மக்கள். புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் நேரலையாக நாம் பார்த்து வருகிறோம். காஞ்சிபுரம் பகுதிக்கு புரட்சித்தாய் சின்னம்மா பயணம் மேற்கொண்டுள்ளார். தற்போது அவர் பூந்தமல்லி பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் காஞ்சிபுரத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு இல்லத்திற்கு நேரில் சென்று அங்கு அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த இருக்கிறார் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள்.